இருந்தாலும் அல்லாஹு தஆலா அவன் ஆற்றல் உள்ளவன் அல்லவா? சூரத்துல் யாசீன்ல அல்லாஹு தஆலா சொல்றது மாதிரி அல் யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம். அப்படியே எவனாவது ஒரு மனுஷன் பாவம் செஞ்சுட்டு துமுறு புடிச்சு நான் ஒண்ணுமே செய்யல அப்படின்னா அல் யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம். அல்லாஹு தஆலா தனது திருமறையில வமாலிய 23வது ஜுசு 36வது அத்தியாயம் 25வது வசனம் வல்லோன் அல்லாஹ் சொல்கின்றான், அல் யௌம இன்றைய நாள் நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம். அங்கேயும் போய் உட்கார்ந்துகிட்டு அல்லாஹ் கேட்ட நான் எதுவுமே செய்யலன்னு சொல்லிடுவேன், தப்பிச்சிடுவேன், இப்படி எல்லாம் அறியாமையில இருக்கிறான் பத்தியா, அவனை மாதிரி ஆளுக்கு அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான் அல் யௌம நஹ்திமு, அன்றைய நாளையில, எத கேள்வி கணக்கினுடைய மறுமையினுடைய அந்த நாளையில நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், அவர்களுடைய வாய்களுக்கு முத்திரையிடப்படும். வாய்க்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? பூட்டு போட்டுடுவான். நீ வாயை வச்சிருந்தா தானே, நாக்க வச்சிருந்தா தானே, இல்ல இல்ல நான் செய்யல செய்யலன்னு நீ மறுப்ப, உன் வாய்க்கு நான் பூட்டை போட்டுடுவேன், முத்திரையிட்டுடுவேன், வாயை திறக்க முடியாது. வத்து கல்லிமுனா ஐதீஹிம், அவர்களுடைய கரங்கள் பேசும்.